நாட்டு மாட்டு பிரியலுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்கிற விளக்கங்களை நீங்கள் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து ரெட் சிந்தி மாடுங்க. ஆறு பல் இல்லை, கடப்பல் வந்து ஒரு பல் உளுந்து பார்த்தா முளைக்குதுங்க, இன்னொரு பல் உழுவுலைங்க. ரெண்டாம் ஈத்து சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கிர்ரு ஊசி தான் போட்டிருக்கேன்னு சொன்னாங்களுங்க. மாடு வந்து கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் நாலு, சாயந்தரம் மூணு, ஒரு நாளைக்கு ஏழு லிட்டரு கறவை கறந்துக்கலாம்னு சொன்னாங்களுங்க. தலையத்தில் ஒரு நாளைக்கு ஏழு லிட்டரு கறவை கறந்த மாடுங்க. நல்லா ரெட் சிந்தி மாடு, நல்லா குணமான மாடாக இருக்குது, சாதுவான மாடாக இருக்குதுங்க. நீங்கள் மடி காம்பு, நீங்கள் அடிவயிறு மேலே எங்கே தொட்டு நீவினீங்கனாலும் மாடு ரொம்ப அமைதியாக ரொம்ப குணமாக இருக்கும்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். ரெட் சிந்தி மாடாக இருக்குது, நல்லா குணவனமான மாடாக இருக்குதுங்க. நல்லா தலையமைப்புங்க, நல்லா திமிலேத்தம், நல்லா புறவேத்தமுங்க. வால் வந்து நல்லா நிலந்தொர அளவுக்கு வால் அமைப்பு, நல்ல மாடாக இருக்குதுங்க. நல்லா உடசலான உடம்புல தெளிவான உடம்பு வர்க்கத்தில் இருக்குது. நல்ல மடி அமைப்புங்க, நல்ல காம அமைப்பு. நாலு காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஓர்ஸான காம அமைப்புங்க. ஒவ்வொரு காம்பும் ஒரு ரெண்டு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காம அமைப்பில் இருக்குது. நல்ல மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. நல்லா மடி இலக்கம் நல்லா இலக்கமாக இருக்குதுங்க. இந்த மாதிரி மடி இலக்கம் இருக்கிற மாடுகள் பார்த்தீங்கன்னா நல்லா கறவை நல்லா வரும்னு சொல்லுவாங்களுங்க. இன்னும் பத்து நாள் டைம் இருக்குதுங்க. பத்து நாளுக்குள்ளே கன்று ஈனிருமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா புது இடம் புது சூழலுங்கிற எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ரொம்ப சாதுவாக ரொம்ப குணமான மாடாக இருக்குது. ரெட் சிந்தி மாடாக இருக்குதுங்க. ஆறு பல்லுங்க, இரண்டாம் ஈத்து, கிரு சினையூசி போட்டிருக்கிறாங்களுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஏழு லிட்டரு கறவை கறந்துக்கலாமுங்க. கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கறக்கிற தரத்தில் இருக்குது. இந்த ரெட் சிந்தி மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவர்கள் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இல்லைனாலும் நேரில் வந்து பார்த்து உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. மாடு தாழு தண்ணி நல்லா குடிச்சிக்குதுங்க, தீவனம் நல்லா எடுத்துக்குது. நல்ல முறையில் நல்லா பக்குவமாக பராமரிச்சிங்க அப்படின்னா நம்ம சொல்கிற கறவை கண்டிப்பாக உங்களுக்கு இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பதினெட்டு மாதங்களான நல்ல தரமான காங்கயம் மயிலை கிடாரி கன்றுங்க. கண்ணுக்கு பதினெட்டு மாதம் ஆச்சு. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழுப்பு சுழி எதுவும் கிடையாது. நல்ல பால் வர்க்கமான நல்ல பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. நல்ல கொம்பு அமைப்புங்க, நல்ல தலையமைப்பு. கொம்பு வந்து பார்த்திங்கன்னா நல்ல வெளார் கொம்பு அமைப்பில் நல்ல சிறு மூஞ்சில் தெளிவான கிடாரி கன்னாக இருக்குது. நல்ல திமிலேத்தமுங்க, நல்லா சாட்டவாறு மாதிரி நல்லா நீளமான உடம்பு, நல்ல உயரமான உடம்புங்க, நல்ல குதிரை உடம்புன்னு சொல்லலாமுங்க. நல்ல புறவேத்தமுங்க, நல்லா வாழை இருக்கும், எல்லா பொறுப்பும் இருக்குது.
நாலு காம்பு தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது. எட்டு பார்ப்புகள் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் ஆறு மாதம் போச்சு அப்படின்னு நீங்கள் சினைப்பருவத்துக்கு வந்துடும். நீங்கள் காங்கை ஊசியோ அல்லது காலைக்கோ விட்டு சினைப்பருவம் பண்ணிக்கலாமுங்க. நல்ல கிடாரியாக இருக்குதுங்க. நல்லா குணமான கிடாரியாக இருக்குது. நல்லா பெருங்கூட்டு கிடாரியாக இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். பால் நரம்பு கொடி பார்த்தீங்கன்னா நீங்கள் அடிவயிற்றுல வீடியோவில் பார்த்தீங்கன்னா நல்லா தெரியுங்க. அல்லது நேரில் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போவே சுண்டு வரலச்சோடு நல்லா பால் நரம்பு கொடி நல்லா இருக்குதுங்க. தொப்புல இருக்க இருக்குது. காம்புகள் ஒவ்வொரு காம்பும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒவ்வொரு இன்ச்சு நீளத்தில் தெளிவான காமமைப்பாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு கிடாரியாக இருக்குதுங்க. நல்லா பால் வர்க்கமான கிடாரி கன்னாக இருக்குது. நீங்கள் கொண்டு போய் இன்னொரு ஆறு மாதம் கழித்து சினைப்பருவத்துக்கு வந்துடுங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து மாதத்தில் உங்களுக்கு நான் ஒரு மாடாக உங்களுக்கு வந்து வந்து சேர்ந்துக்கும். நல்ல கறவையில் நல்ல தெளிவான மாடாக உங்களுக்கு பெருங்கூட்டு மாடாக வரணும். ஒரு கிடாரி வாங்கி வளர்த்தினாலும் நல்ல பெருங்கூட்டு கிடாரியை வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த கிடாரி கன்றை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஓராயிரம் ரூபாய்ங்க. ஒரு நல்ல கன்னாக இருக்குதுங்க. நல்லா பெருங்கூட்டு கன்னாக இருக்குது. பெரிய வர்க்க கன்னாக இருக்குதுங்க. பழைய வர்க்க கன்னாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். தொடர்ந்து நம்ம விற்பனை பதிவுகள் போட்டுட்டு வரோங்க. நாள்தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே பதிவுகள் நாம் போட்டுட்டு வரோம். தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க. நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்ருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. சப்ஸ்கிரைப் பார்க்காத நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரியான தரமான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.